வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது ராசி தசாம்சம். தசாம்சம் என்பது நவாம்சம் திருமணத்தை குறிப்பது போல தசாம்சம் என்பது தொழில் என்று அவர்கள் கம்ப்யூட்டரில் சென்டரில் அடித்திருப்பார்கள் அந்த பன்னெண்டு கட்டத்திற்கும் நடுவில். ஆக தொழிலை நிர்ணயம் செய்வது. எப்போதுமே நீங்கள் சார்ட்டுகளை இணைத்து படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ராசி சார்ட், நவாம்ச சார்ட் எப்படி நீங்கள் இணைத்து படிக்கிறீர்களோ அதே மாதிரி பலன் பார்ப்பதற்கு டி டென் என்றால் தசாம்சம். அடுத்தது நாலாம் இடம் வந்து அது சுகம், தாய், அப்படி ஆஸ்தி அதை குறிப்பது, அது டி ஃபோர். அடுத்தது டி செவன் சப்தாம்சம், உங்களது சந்ததியினரை குறிப்பது. டி லெவன் அது ருத்ராம்சம் என்று சொல்வார்கள் அல்லது லாபாம்சம் என்று சொல்வார்கள். பன்னிரெண்டு டி டுவெல் அது யூஎல் என்று குறிப்பிடுவார்கள். ஆக நீங்கள் இந்த சார்ட்டுகளை பற்றி பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டும், அதனுடன் இணைத்து பார்க்க வேண்டும். ஏன் இணைத்து பார்க்கிறோம் என்றால் சில இடர்பாடுகளை மிக எளிதில் அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக ராசி சார்ட்டில் பத்தாம் அதிபதி சனி இருக்கிறதாக கொள்வோம். ரிஷபலக்னத்திற்கு பத்தாம் அதிபதி சனி பகை வீட்டில் இருக்கின்றது, விருச்சிகத்தில் செவ்வாயுடன். ஆக இந்த சனியானது தசாம்ச சார்ட்டில் ராசி சார்ட்டில் இருக்கும் ஆறு ஆறு மேஷமாக வர விருச்சிகத்துக்கு ஆறு, அங்கே வந்து சனி இருக்க நேர்ந்தால் சனி நீச்சம் அடைந்து விடுகின்றது. அப்போ தொழில் பாதிப்பை இவர் எந்த காலத்தில் வேண்டுமானாலும் எதிர்நோக்கலாம். அடுத்தது ஒரு ராசி சார்ட்டில் ஆறு ஒரு கிரகம் எந்த திசையிலிருந்து நடத்துகின்றதோ அது நவாம்ச சார்ட்டாக இருக்கட்டும், அது இருக்கிற பன்னெண்டு பதினாறு சார்ட்டாக இருக்கட்டும், அதில் அதே கிரகம் ராசியில் இருப்பதற்கு ஆறு எட்டாக அமைந்தால் சில வேண்டாத தொல்லைகளை கொடுத்துவிடும் அந்த தசாபுத்தி. அப்போ சனி திசை என்று எடுத்துக்கொள்வோம். சனி இவருக்கு விருச்சிகத்தில் இருக்கின்றது ராசி சார்ட்டில் பத்தாம் அதிபதி. இதே சனி மேஷத்தில் தசாம்ச சார்ட்டில் இருக்கும் பொழுது ஆறு எட்டாக சஷ்டாசகம் என்று சொல்வார்கள். அப்படி அமையும் நிலை தொழில் பாதிப்பாக இவர் எந்த காலத்திலும் தொழில் பாதிப்பு அடைந்து தீர வேண்டும். தசாம்ச சார்ட்டை பார்க்கும் போதும் ராசி சார்ட்டை பார்க்கும்போது அப்போ இவர் அதுக்கு தகுந்தாற் போல் அவர் அவரை ப்ரிப்பேர் பண்ணி கொள்ளணும். அதாவது சில பேர் பார்த்தீர்களானால், நான் பார்த்திருக்கிறேன் ஒரு ஊரில், அவர் என்ன செய்வார்னா சீசனல், அதாவது பத்தில் பாவியாவது இருக்க வேண்டும் என்பர். பாவியே இல்லை என்று வைத்துக்கொள்வோம், அந்த கிரகம் நடத்தும், ஒன்றுமே இல்லை என்றால் அவர் தொழிலே செய்ய முடியாதா அப்படியா நம்ம கேட்க முடியும்? அது கரெக்டான பதிலும் அல்ல. ஆக அவர் என்ன செய்வார் என்றால் சீசனல் பிஸ்னஸ் செய்வார். Pongal time greeting card, Deepavali time பட்டாசு கடை, குளிர்காலம் டீ காஃபி, வெயில் காலம் கூல்ட்ரிங்க்ஸ். இப்படி அவர் என்ன செய்வார் என்றால் சீசனுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ். ஆக அவர் அந்த ஜாதகத்தை பார்த்து அது எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிடுறாங்க. அந்த மாதிரி நாம் இது ஏன்னா எவ்வளோ பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருந்தால் கூட தொடர்ந்து எட்டு மணி நேரம் வேலை கொடுக்க சில கம்பெனியால் முடியாது. மாதம் முப்பது நாளும் இரநூத்தி நாற்பது மணி நேரம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் செல்றது நெவர். ஏன்னா அதை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. மாதத்தில் ஒரு எம்என்சி கம்பெனியிலிருந்து ஒரு ஆட்டோமொபைல் வேர்ல்டுலேயே வெரி பிக்கஸ்ட் சர்வீஸ் சென்டர், அங்கேயே அவர்கள் என்ன செய்கிறார்கள், மாதத்தில் இருபது நாட்கள் தான் வேலை, மீதி பத்து நாட்கள் account maintenance, welding section, workshop cleaning, அப்படி ஒரு மல்டி ட்ரேடாக விட்டுருவாங்க. யாராவது லீவுக்கு போனால் அப்போ என்ன ஆகுதுன்னா நாம் பல தொழிலை கற்றுக்கொள்ள முடிகின்றது. அப்போ நமது நேரம் வீணாகாமல் வேலையே இல்லாவிட்டாலும் நாம் பர்சனல் வேலையை செய்து கொள்ளலாம். அந்த அது சம்பந்தப்பட்ட வேலை, கார்பெண்டரிங் ஒர்க், எலக்ட்ரிக்கல் ஒர்க், அப்படி அப்படி இல்லை என்றால் வெளியில் ஒரு பீஸ் ஒர்க் மாதிரி செய்து ஏர்ன் பண்ணி கொள்ளலாம் நாம். ஆக ஒரு மல்டி டேலண்டடாக இருந்தால்தான் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் கல்ஃப் நியூஸில் சொன்னார்கள், இன்னும் இருபத்தைந்து வருடம் வரும் பொழுது பேப்பர் ஒர்க் முடிந்து விடும் என்று. அதே தான் இப்போ ஏஐயா மாதிரி சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுகின்றது. அப்போ முப்பது வருடத்திற்கு முன் நாம் அதை அறிந்து கொண்டால் நாம் முப்பது வருடத்துக்கு பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம்மளால் கணித்து கொள்ள முடியும். அப்போ இது என்ன நிலைமை வரும், how we have to adapt our self அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த சூழ்நிலையோட ஒத்து போவதற்கு. அப்படி ஒத்து போது போது சில இடர்பாடுகளை சந்திக்கத்தான் நேரம். எல்லா தொழிலுமே ஒரு காலகட்டம், ஒரு surging point, after saturation downward, அவ்வளோதான். அது நேச்சர் எதுவாக இருந்தாலும். அதே ஒரு உலக பொருளாதார நிபுணர்கள் அதை கவனம் செலுத்தி அதை திசை திருப்பி விடுகிறார்கள், அவ்வளவுதான் மாற்றம் செய்து. ஆக நீங்கள் எப்போதுமே ராசி சார்ட்டை வைத்து தொழில், நாம் முன்பு சொன்னது போல் சனி ராசி சார்ட்டில் விருச்சிகத்தில் செவ்வாயுடன் இருக்கிறது என்றால் மெயின்டெனன்ஸ் ஜாப், அதாவது பரிபாலனம் என்று சொல்வார்கள். அது வந்து ஜோ அது விருச்சிக ராசி பெயிண்டிங்கையும் குறிக்கும், அதே வேளை ஜோதிடத்தையும் குறிக்கும், சமயம் மெடிக்கலையும் குறிக்கும். ஆக சில பார்ட் டைம் ஜாபாக சில ஃபார்மசியில் போய் இருக்க நேரம் சில டைம் அப்படியும் இருந்திருக்காரு. அதே மாதிரி ஃபார்மசியில் இருந்திருக்க முடியுது, அடுத்தது ஜோதிடமும் முடியுது, அடுத்தது பெயிண்டிங்கும் முடியுது. ஆக உங்களுக்கு அது அதன் காரகங்களை சரியாக நீங்கள் ப ஒன்று ஒன்று ராசி எதை எதை குறிக்கிறது என்று தெளிவாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொண்டால் இந்த கிரகம் நிற்கிற நட்சத்திரங்களை வைத்து பார்க்கும் பொழுது தொழில் நிர்ணயம் நீங்கள் ஈஸியாக செய்து விடலாம். ப அதாவது சரராசியில் இருந்தால் தொழில் வருவதும் போவதும், சிரராசி என்றால் அது ஸ்டெடியாக அந்த வேலையை செய்வார். அடுத்தது அது உபயராசியில் போகும்போது இரநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் எவ்வளோ வேண்டுமானால் அங்கேயே பணி செய்யும் நிலை ஏற்படும். தொழில் அதிகமாக அலைச்சல் ஏற்படும். இப்படி கணக்கு இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டடி பண்ணிங்கனாலே கொஞ்சம் டீப்பாக பிருகத் ஜாதகத்தை வச்சு நீங்கள் கற்றுக்கலாம் ஈஸியாக. இதுக்காக போய் பெரிய அதிகமாக நேரம் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இராது. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.